இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
வீடியோ கேம்களுக்கான சிப்களை உருவாக்கும் நிறுவனங்களில் முதன்மையானது nvidia. தைவானை பூர்வீகமாக கொண்ட அமெரிக்கரான ஜென்சன் ஹுவாங் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இந்த நிறுவனத்தை தொடங்கினார். உலகின் பல நிறுவனங்கள் nvidia தயாரிக்கும் சிப்களை தான் அதிகம் பயன்படுத்தி வருகின்றன. தொழில்நுட்ப துறையில் ஆதிக்கம் செலுத்தும் google, ஃபேஸ்புக், ஓபன் ஏஐ உள்ளிட்ட நிறுவனங்கள் கூட nvidia நிறுவனத்தின் சிப்களை தான் நம்பியுள்ளன. இப்படி தொழில்நுட்ப துறையில் nvidia ஆதிக்கம் செலுத்துவதால் அதன் நிறுவனர் உலக பணக்காரர்கள் பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளார். அவரது சொத்து மதிப்பு சுமார் பதிமூன்று லட்சம் கோடி ரூபாய். ஒரு நிறுவனத்தின் சிஇஓ பில்லியனராக இருப்பது சாதாரண விஷயம்தான். ஆனால் ஒரு நிறுவனத்தின் ஊழியர்களில் எண்பது சதவீதம் பேர் மில்லியனராக இருப்பது சாதாரணமானது அல்ல. அந்த சாதனையை தான் nvidia படைத்துள்ளது. அந்த எண்பது சதவீதம் பேரிலும் பாதி ஊழியர்களின் சொத்து மதிப்பு இருபத்தைந்து மில்லியன் டாலராக உள்ளது. இதனை இந்திய மதிப்பில் கணக்கிட்டால் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரும். nvidia ஊழியர்களின் இந்த அதீத பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரே காரணம் அந்நிறுவனத்தின் சிஇஓ ஜென்சன் ஹுவாங் தான். தனது நிறுவன ஊழியர்களை ஊக்குவிக்க பல்வேறு சலுகைகளை அவர் அளித்து வருகிறார். nvidia நிறுவன பங்குகளை அதன் ஊழியர்கள் சலுகை விலையில் வாங்கவும் அவர் வழிவகை செய்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், நமது ஊழியர்களை நாம் நன்றாக பார்த்து கொண்டால் மற்ற அனைத்தும் தானாகவே நல்ல விதத்தில் நடைபெறும் என கூறுகிறார். மேலும் தனது நிறுவனத்தில் பணியாற்றும் நாற்பத்தி இரண்டாயிரம் ஊழியர்களின் ஊதிய விவரங்களை மாதந்தோறும் தானே சரிபார்த்து வருவதாகவும் ஜென்சன் ஹுவாங் தெரிவிக்கிறார். இதற்காக பிரத்யேக ஆப்களை பயன்படுத்தி வருவதாக விளக்கம் அளிக்கும் ஜென்சன் ஹுவாங், உலகில் உள்ள எந்த சிஇஓவை காட்டிலும் அதிக பணக்காரர்களை தான் உருவாக்கியுள்ளதாக பெருமிதம் தெரிவிக்கிறார். ஊழியர்கள் நலனில் அவர் காட்டும் அக்கறை அனைவருக்கும் முன்னுதாரணமாக இருப்பதாக பலரும் தெரிவிக்கின்றனர். ஜென்சன் ஹுவாங் குறித்து nvidia நிறுவன ஊழியர்களிடம் கேட்டால் ஒன்றைதான் சொல்வார்கள், அது எங்க முதலாளி நல்ல முதலாளி.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜனங்களின் குரல் கருத்து கணிப்பில் பங்கேற்க முடியாதவர்கள் கியூ ஆர் கோட் அல்லது லிங்கை பயன்படுத்தி இணையம் வாயிலாகவும் கருத்து கணிப்பில் பங்கேற்கலாம். இன்றே உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்கள்.